இதுனா நண்டு நண்டு கிரேவி, நண்டு பொரிச்சது எல்லாம் பண்ண போகிறோம். இது நேற்று போய் நைட்டு கடை விடிய காலம் காலையில் கிடந்து ஒரு மூணு மணிக்கு போய் கடலில் போய் நண்டு பிடிச்சிட்டு வந்துட்டோம். எவ்வளோ நண்டு இருக்குன்னு பாருங்கள். எல்லா நண்டையும் இன்றைக்கி இது பண்ண போகிறோம், பொரியல். என்ன இருக்குல்ல, நண்டெல்லாம் பிச்சாச்சு ரெடி பண்ணிட்டுருக்கோம்.
இருக்கும் அது அது தள்ளு பண்ணியா?
அது எடுத்துயா?
ஆ,
உனக்கு செய்ய தெரியுமா?
கீழே எல்லாம் நறுக்கிட்டாரு தானே?
ஸ்வீட்டு என்ன ஸ்வீட்டு?
ஆ, அது வதியலையும் உடைக்கும்.
தண்ணி சதம்
நண்டு தான் நான் வீடியோ சொல்கிறேன் சொல்லிட்டான்.
எட்டு ரெண்டு பிடிக்கல.
அவன் உயிரோட நண்டு தான் கடிச்சு கிடக்கும், கடிச்சு கையை.
ஐயோ, இதே வச்சுக்கோங்க.
அது பிடிக்க
நண்டுலேயே வித்தியாசமான நண்டு, ஸ்பைடர் நண்டு. அது நல்லா இருக்குல்ல இந்த கலரு பாருங்க, அப்படியே
போட்டவன் நான் ஒரே நண்டு கழுவுறதா
அது குட்டி கிடக்கும்.
பட்டாரி மாதிரி இருக்கு, கடிச்சிரும்.
சிலந்தி மாதிரி இருக்கு.
இது ரெடி ஆகும் பிறகு பாருங்க, ஃபுல்லாக பாருங்க வீடியோ.
பிக்சர்ல போட்டோம். அது ஒன்று போட்டு தான் முடி
ரொம்ப பண்ணுவாங்க.
இருக்கலாம், இதில் தான் இருக்கும்.
அவ்வளோதான்.
ஆனால் இப்போ இப்படி மேலே தூக்கிக்கிட்டு முள்ளு மாதிரி இருக்கு.
அது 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 ஒன்றும் இல்லை, அதுக்கு அதுக்கு
அது அந்த அது வெளி கரையில பிடிச்சது.
அது பெருசானா பெருசானா அப்படி வந்துருமா அந்த கண்ணு மேலே?
இது வந்து பாறையில பிடிச்சது. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும், ஓடுதாயா.
நண்டு நண்டு ஓடுது பாருங்க.
கொஞ்சம் பறந்தோ பிடிக்க முடியாது.
சுத்தி போட்டுறாது ஆசுத்தி.
இல்லை,
குப்பைகள் ஓடி நம்ம வெட்டியா அமைச்சிடும்.
அது பயந்து பயந்து ஓடுதாங்க. வாழ புரியல.
ஆ, அந்த போயிட்டு கவுத்திருங்க கவுத்திருங்க.
சட்டியோட வந்துச்சு, சட்டிக்குள்ள தப்பிக்கான்.
இந்த இதை தள்ளியில தட்டுங்க.
தப்பிக்கிற மீனை நாங்கள் பிடிச்சிட்டோம். நண்டு
இல்லை, எனக்கு இப்படி ஒரு போட்டோ இல்லை.
அது
இது
மேல வந்து
நேரம் நிறைய இருக்கு.
ஏன்னா ஏன்னா மேலே விழுந்துறாங்க.
கடிச்சுன்னா முடிஞ்சியா? அது இந்த நண்டு கடிச்சா அவனுக்கு ஆளு கையெல்லாம் உதப்ப.
இது தமிழ் கிடையாது, டெலிட் பண்றது.
ஒரு கை இதுல வைக்கணும்.
ஆ, இது லாக் அவுட்டு. ஆ, நீ பி நீ பிக்க ஆரம்பி, நீ பிக்க ஆரம்பியா.
அருவா உடஞ்சிட்டுல.
அருவா மலத்துக்குள்ள அருவா இருக்கு இங்க பாரு.
பாத்தியா பவர் பார்த்தா
அது
பாருங்க.
அருவா பிடிச்ச நண்டு முச்சம்.
அருவா பிடிச்ச
அருவா பிடிச்தான். ஆமா, நண்டு இது ஒரு மாதிரி இருக்கும். இது கடல்ல இந்த சென்டர்ல கிடக்கும்.
கடல் ராசா.
கடல் ரசம் இவர் தான்.
அது எண்ணெயால மட்டும் தான் பிடிக்க முடியும்.
இவர் இப்போ எதில் லாந்துவார் தெரியுமா? கடல் சென்டர்ல லாந்தும் பார்த்துக்கலாம். இது இது ஒரு ரக நண்டு.
ஆமா, சூப்பர்.
இது மோசமான ஆள், கண்ணுக்கெல்லாம் தள்ளிட்டு.
கடிச்சு அப்படியே சாப்பிட வேண்டியதான், நல்லா தான் இருக்கும். எலும்போட சின்ன நண்டா எலும்போட சாப்பிடலாம்.
இது வித்தியாசமான நண்டு. இது கடை க கடலுக்கு வெளியே லாந்தோம், எல்லாரும் லாந்தோம். என் கையில் இருக்க பாருங்க, இது கடப்பாறை நண்டு. இது எங்கெல்லாம் இருக்கும்னா காட்டுக்குள்ளே தான் மெயினாக இருக்கும் இந்த நண்டு. இந்த நண்டையும் போட போகிறோம். இந்த நண்டு போட்டால் டேஸ்ட் போடும். நண்டு பறந்துட்டு இந்த நண்டு தான் மெயினாக போட போகிறோம். அது ஒரு பத்து நண்டு பிடிச்சி வச்சுருக்கோம். அந்த நண்டு மெயின் பார்த்துக்கோங்க.
ஆமா நண்பர்களே, இங்க பாருங்க, நண்டு நான் தான் கழுவிட்டு இருக்கேன்.
வீடியோ இருக்கா?
ஏன்னா என்னால் மட்டும் தான் கழுவ முடியும். அப்புறம் நானே கழுவ வேண்டியதான். இது கண்
முனையில உடைச்சியா? இந்த ஊச்சா இருந்துச்சு இல்லை, அதை உடைச்சியா? அதில் எவ்வளோ உடைப்பான் அப்படின்னு
அது அப்படி போட்டுருமா?
சூப்பர் நறுக்கிட்டியோ?
ம்
இவ்வளோத்துக்கு நறுக்கிட்டியோ?
பாறைக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ஆ அது பாறை எடுக்கல தான் பிடிச்சோம். அது ஒரு சில அது என்னன்னு பாருங்க, ஸ்பைடர் நண்டு.
இந்த என்ன
இதான் பயங்கரமா இருந்துச்சு. ஓட்டம் சரி ஓட்டம் ஓடம்.
தக்காளி வெட்டிடுவோன்னு அதை மட்டும் சொல்லிட்டு வெட்ட ஆரம்பிச்சிரு.
ஃபர்ஸ்ட் இப்படி அண்டாவை பிடிச்சிட்டு வரணும், அப்படியே வைக்கணும்.
நீங்க சொல்லு.
ஆ நண்பர்களே, இப்போ வந்து நம்ம அண்டா வச்சாச்சு.
அடுப்ப தீய போல
இப்போ வந்து நண்டு குழம்பு வைக்க போகிறோம். நண்டு குழம்புக்கு ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டணும். நம்ம நண்பர் வெட்டிட்டு இருக்காரு. வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டினோன்னா அடுத்த பாப்பிய நண்டு குழம்பு எப்படி வைக்கணும், நல்லா சின்ன சின்னதாக வெட்டிக்கணும்.
என்ன வெட்டி போடுவிய? ஆ முச்சலாம்.
வாங்க செய்வோம்.
தப்பா ஓட்டதான்.
ஆ போட்டுருவோம். முச்சம் லைவ் எதில் போய் போடணும்?
எவ்வளோ காசு? ரெண்டு நேரம் காசு.
நீ பேச
வந்துக்கே இல்லையா?
ஏன் அதை
ஒண்ணு என்ன பண்ண எடுக்க தானே செஞ்ச.
இதுதான் வலுவாக இருக்கும் சின்ன.
என்னாச்சு? போல
ஸ்வீடன் முச்சம்லாம் குத்திடுவார் போன கொண்டு வந்தாச்சு,
அது ஒரு மாதிரி ஆயிரும்.
கொண்டு வந்தாச்சு இல்ல?
கொஞ்சம் அண்ணா கூலிங்களா
சீட்டு எனக்கு வச்சுட்டு இல்லை.
அப்புறம்
அப்புறம் வந்து அப்புறம் செஞ்சோன்னே அந்த கழுவுறது எடுப்பியே.
நான் செஞ்சு செஞ்சு முடிச்சோடனே ஆள் தான் சாப்பிட்டு முடிச்சிடலாம்.
பத்த வைக்க முடிக்கா
ஆ இல்லை, பத்த வேண்டியதான். பத்த வச்சோன்னா அடுத்த இவனை வெங்காயம் வெட்டலாம்.
வேலை வை
இவன் அந்த கத்தி வச்சு போட்டு வெட்டு.
கொஞ்சோண்டு தீ பிடிக்கட்டும், அதுக்கு ஒரு சட்டி வேணாம், அப்புறம் ரொம்ப கறியாயிரும்.
அதை வெட்டல, அது கூட உட்காந்து வெட்டா வெட்டு.
அது நீ வெட்டிட்டு நல்லா கத்தி.
நான் கத்துக்காக
எதிர வைக்க மாதிரி எழுத்து இலை மரத்துக்குள்ள வேணா மட்டில இது
நீ தான் நேர்த்தேடு
அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி விடும்.
கரண்டி எங்கல
லைவ் வேலை நீ லைவ் போடணும்.
போல வெட்டி வச்சு வெங்காயத்தை போட்டு விடும்.
இல்லை வெளியே விடாம வெளியே வேணாம். இல்லை அந்த நடுவில் ஒன்று
அது தக்காளி போடாத, கரிஞ்சு போயிடும்.
ஆ தக்காளி போடாத.
சட்டி அடியில எரிஞ்சு
அதுல உள்ளதை பற தீய குறை தீ போடும். அது கிண்டு நல்லா நல்லா கிண்டிட்டே இரு.
உண்மை பாரு, லைட்டை பாரு.
கிண்டுல நல்லா
அடியில இதை வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம்.
போடுறேன்.
ஆ தமிழ் என்ன இஞ்சி பூண்டு போடணும்ல?
இல்ல இது போடுறது போடும். இது வதங்கின போடு.
வதங்குற தக்காளி
சரியா மிளகு கொஞ்சம்
மிளகா
இல்லை, இதான் ஒரு சைடில் வாங்கிட முடியும்.
ஆகலையே.
இதை வைக்கல போடுறியே, மோசமான ஆட்களா இருக்கேன் நீ.
இஞ்சி பூண்டு ரெண்டு காணும்.
மிளகு இருந்துச்சுல. சர்ச் வச்சுனா அது அப்படி தானே சொல்லுது. ஃபர்ஸ்டே எடுத்து
ஏய் தம்பி,
சர்ச் வச்சா சரிக்க முடியாது.
போடு.
சாப்பிட்டு இப்படி தான் போட முடியுங்குது. முச்சலாம் ஃபர்ஸ்டே சர்ச்
ஐநூறு கிடக்காவல, ஐநூறு இருக்கும் இருக்கு.
சரி, ரெண்டு கிண்டு கிண்டு.
வந்தா உங்களுக்கு உண்டு.
வச்சு சூடு ஏற்றி விடுவோம் லைட்டாக தானே.
நம்மளே மசாலா எல்லாம் கலந்துட்ருக்கோம்.
தேங்காய் அடி
கரம் மசாலா, பெப்பர் மசாலா, எல்லா மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ போட போகிறோம். ஆ நண்பர்களே, தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து கலந்து வச்சுக்கிற மசாலா இதில் என்னெல்லாம் இருக்குது?
அதில் சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள்,
சீரகம், பெருங்காயம், வேறு வத்தத்தூள் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கு.
சோம்பு தூள். ஆ
சோம்பு எல்லாம் போட்டு இதான் இந்த மசாலா, நண்டு மசாலா. இதை போட்டாலும் நல்லா இருக்கும்.
போடு டக்குன்னு.
வாங்க உள்ளே போட்டுருவோம். இன்னும் நல்லா கிண்டிடணும்.
உள்ள போட்டுருவோம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்க, அடி பிடிக்கும்.
ஆமா, லைட்டா தண்ணி ஊத்து,
ஆமாம், இன்னும் தண்ணி ஊற்றணும்.
இல்லை இல்லை இப்போ ஊற்றாத, கொஞ்சோண்டு ஊற்றாம கிண்டுறதுக்கு அடி பிடிக்கும்.
அது அடி பிடிக்கும் சார்.
லைட்டாக ஊற்றல, லைட் லைட்டாக ஊற்ற அடுத்தா
லைட்டா ஊத்து, லைட்டா ஊத்து.
ரைட்டு, அப்போதான் அது வதங்கும்.
அதுதான்
உப்பு போடல.
மிளகு விட்டு அது கூட அம்மாட்ட கூட ஒரு பிச்சில் அடி.
இப்போ நம்ம அடி பிடிக்காம இருக்க லைட்டாக ஊற்றி விடுவோம்.
லைட் இல்லை, லைட்டாக ஊற்றுறாங்களே
அடுத்த பறவை பார்த்து பார்த்துக்கிடுவோம்.
இல்லை அதில் ஒரு மூணு அஞ்சு
ஏழை.
இது வேணா வச்சுக்கோங்க.
பண்டு பூ பூண்டு போட்டுக்க.
நல்லா இருக்கு.
போடல.
ஆ
ஆமா, இது அதான் ஒரு ஒரு கிலோ வாங்கணும்.
தண்ணி ஊற்றிடுவோம்.
எவ்வளவு வாங்கினா அன்பு?
இல்லை பரவாயில்லாம இருக்கா? போ
அரை கிலோ வாங்கிருக்கு.
ஏ வா நண்பர்களே, எடுக்கியா? இங்கே பாருங்க, நண்டு வந்துட்டு நண்டை நாங்கள் காலையில கழுவி அதை உப்பு மஞ்சள் போட்டு வச்சுட்டோம்.
இல்லை, அரை கிலோ
அப்படின்னா தான் கெட்டு போகாது.
இது. ஆனா நல்லா வேற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து நம்ம நண்டை உள்ள சேர்த்துக்கணும்.
இல்லை மசாலா போட்டிருக்கு. இப்போ மஞ்சள்
ஏ நின்று போடுறியா?
நண்டை போடுறோமா?
ஆ போடு போடு.
நண்டை போடுறேன். கண்ணு எல்லாம் எரியுது.
இவ்வளோண்டு நண்டுக்கு தான் இவ்வளோண்டு குழம்பு கரெக்டா இருக்கலாம் நினைக்கிறேன்.
ஆ சோனியா, மஞ்சத்தூள் வேணுங்களா?
போட்டா தின்ன முடியாது போலயே.
மஞ்சத்தூள் போடணும்.
லைட்டாக தண்ணி ஊற்றிக்க.
இல்ல, பொரிச்சிருவோம், மீதி பொரிச்சிருவோம்.
கிண்டலாம் கிண்டலாம், கரையில விட்டு கிண்டு.
லைட்டா தண்ணி ஊத்து.
இல்லை, பொரிக்கிற நண்டா உள்ள அடக்கல, உள்ள இதாகுது.
ஆமாம், லைட்டாக தண்ணி ஊற்றணும். தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றணும்ல.
கரெக்டாக வந்து அது ஒரு மாதிரி இதாகும்.
மீதி பொரிச்சா எப்படி இருக்கும்?
நண்டுலேருந்து தண்ணி அடி பொரிக்க முடியாது.
பொரிக்கலாம் முடியாதுல்ல,
நிறைய இருக்கு.
இதான் லெக் பீஸு, நண்டு லெக் பீஸு.
நிறையா எங்களை இருக்கு. இது குழம்பா.
இதான் சரியான டேஸ்டாக இருக்கும். மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு மாதிரி.
தண்ணி தண்ணி எங்க ஒரு சொம்பு தண்ணி மட்டும்
அது ஊத்தணும்ல, சிக்கன் மசாலா தூள் அது ஊத்தக்கூடாது, அது ஊத்தாது.
இந்த தண்ணி ஊற்ற கூடாதோ? இந்த தண்ணி ஊற்ற கூடாதோ?
மஞ்சத்தூள் போடல. ஆ
இந்த தண்ணி ஊற்றலாமா?
ஆ ஊற்றணும்
ஊற்று, அதுதான் ஊற்றணும்.
அதுவும் வேண்டாம்.
வேண்டாண்ணே, வேண்டாம்,
அது வேண்டாம், அது மஞ்சள் தண்ணி இருக்குல்ல, அது
இந்த தண்ணி
வாடடி.
உப்பா இருக்கும், அது உப்பா இருக்கும்ல, உப்பு போட்டுருக்குல.
இந்த தண்ணி ஊத்தல. ஆக இதை சொல்லுண்ணா, இந்த தண்ணி சொன்னேன், சப்பு தண்ணிய
வெயிட்டா ஏத்துங்களா? தக்காளி
தண்ணி இது
ஊத்துமா?
ஊத்து ஊத்து.
போதுமா? பாரு, தீய பத்தினா கொதிக்கும்.
ம் ஏ மூடி மூடி எடுத்து மூடி போடணும்.
குழம்பு மசாலா போட்டுருவோம்.
அவளத்தையும் போட்டுங்க, அவளத்தையும் போட்டுங்க மட்டன் மசாலா.
போட்டு போட்டு
மட்டன் மசாலா இல்லை,
இது போட்டோம். மட்டன் மசாலா.
அப்போ எல்லா மசாலாவும் போடுங்க உள்ள. அப்படி நம்ம வைக்கிறதா,
சரி அடிக்கிற அடியில
இப்போ போடாத, கொதிக்கட்டும்.
நம்ம தான்
அது கொதிச்சோடனே
வெங்காயம் தக்காளி பத்தாது போல இருக்கு.
அது தட்டி உள்ள ராகுல்
கீழே விட்டு கிண்டல, கீழே விட்டு கீழே விட்டு தூக்கு.
வெங்காயம் தக்காளி நிறைய இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஒரு
இல்லை, இவ அவசரப்படாதீங்க.
கொதிச்சுட்டு அவளுத்தையும் போட போறா.
கொதிச்சுட்டு.
ஆமா
ஆமா,
நின்று நான் வேற போட்டுக்கலாம்.
கணசன், அது பாதி நம்மளே மட்டன் மசாலா உள்ள கொட்டியாச்சு வச்சுக்கிறோமா.
அது வேற தானே, இது மட்டன் மசாலா.
அதாவது தம்பி கழுவி ஊற்றணும்.
தான் தண்ணி
கழிக்க தண்ணி ஊத்து, கழுவி சொம்புல.
இதுவா இப்பெல்லாம் தின்ன முடியாத. கழுவி ஊத்து, ஃபுல்லா ஊத்து, ஃபுல்லா கழுவி.
அண்ணா இருக்கு பாரு, ராகுல் அண்ணா இருக்கு பாரு.
அந்த மூடியெல்லாம் கழுவு.
மண் இருக்கும், தொடச்சிக்க.
ஆ அதான் அதான்
அடியில மண் இருக்குல்ல, தொடச்சிக்க.
இல்லைன்னா பிடிக்காது.
கல்லு கிடைக்கும்.
அது தீ பத்தைக்கு தான் வேண்டாம். அவர் வீடு எடுக்காங்க.
உன் கையை நக்க பக்கம் அவன் பிடிச்சி இப்படி பிடிச்சி டக்குன்னு நீ பார்த்தோன்னே நக்கிட்டானா என்ன பண்ணுவா?
நல்லா தான் இருக்கு.
இப்போ ஊத்து கையில ஊத்து, கொஞ்சமா ஊத்து. இது கொல்ல பக்கம் இவன் பிடிச்சிருவாங்க உங்களுக்கு பிடிக்க பார்க்கான்லப்பா. இது முதல் சோறு பொங்க முடியுமான்னு பார்க்கணும். அதை பொங்கணுன்னே இப்போ உள்ள கையை விட்டு எடுத்துருவான்ல உங்களுக்கு.
என்ன ஆமா, அது அப்படியே
அப்படி இருக்காங்க. போதும்.
இது வந்து இப்படி மார்க் சொல்லுவாங்கல்ல,
நல்லாவே
இன்னும் கொஞ்சம் உப்பு லைட்
நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு நாங்கள் ரத்தம் செஞ்சுருக்கோம், நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். அங்கே பாருங்க கையெல்லாம் பாருங்க, கையை கையெல்லாம் நண்டு கடிச்சிருக்கு. இதுக்காண்டி நாங்கள் உயிரை கொடுத்தவங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நண்டு பிடிச்சி கஷ்டப்பட்டு ரொம்ப பெரிய கஷ்டமாயிட்டு நண்பர்களே பாருங்க. அது எல்லாம் இந்த ஒரு வேளை சாப்பாடுக்காண்டி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கு.
ஆமா, வெறும் குழம்பு கலரு
நண்பர்களே வாசம் அடிக்காம பாருங்க, கேமராக்கு உள்ள உங்க வீடியோ பார்க்குற உங்களுக்கு கூட வாசம் அடிக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கு.
இந்த கலர்ல இருக்கணும்.
வீடியோ பார்க்குறாலும் சொல்லுங்க வாசம் அடிக்காது, ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ வாசம் அடிக்கும், உங்களுக்கு அடிக்கும்.
ஆ
ஏன்னா அது அவ்வளோ பவராக இருக்கு, ஏன்னா வச்சதுனால தான்.
மாணிக்கம் ரோடு கொண்டு போய் அப்படியே உடம்பு ரோடு அந்த
நம்மளே நம்ம நண்டு குழம்பு ரெடி ஆகிட்டு ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு இனிமேல் வந்து அந்த அடுப்பை நம்ம இனிமேல் சாப்பாடு போட போகிறோம். அதில் சாப்பாடு பொங்கிட்டு அடுத்த நண்டு சாப்பாடு வந்து பாருங்க எப்படி ஜம்முன்னு இருக்கு. நண்டு அடி கட்டியா மட்டன் எல்லாம் தூத்துறோம், சிக்கன் மட்டன் எல்லாம் வசமாக இருக்கு.
கட்டி ஆயிட்டுல.
ஆ ஆ கட்டி ஆகிட்டு
ஆ ஆ ஆனால் இன்னுமே நிறைய போட்டால் ஜம்முன்னு இருக்கும்.
பிடிக்கல, இந்த லைட்டாக பிடிச்சு வந்துருக்கு பாரு.
அடிங்கயோ தொக்கு மதி கரெக்டாக இருக்குங்கயோ.
எல்லாம் பிடிச்சது.
சரி, நண்டு குழம்பு ஜம்முன்னு ரெடி
நண்டு நிறையா இருந்தோன்னே அப்படி மேலே கிடக்கணே.
மூடி இருக்கு.
ஆகிட்டு அடுத்த அவ்வளோதான், இப்போ மூடி வச்சிருவோம். ஆ நம்மள இப்போ வந்து நம்ம சட்டி மாற்றிட வேணாம், இதில் தான் சாப்பாடு பொங்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அது கறி அது தேன் மாதிரி இருக்கு. ரொம்ப வேகம் வந்தாலோ நண்டு மட்டும்தான் இருக்கு. வாசம் சரியான வாசமா இருக்குல்ல.
ஆமாம், இப்படிதான் இருக்கும். ஆனால் அடி பிடிச்சாதான் நல்லா இருக்கும். அடி பிடிச்சாதான் நல்லா இருக்கும். அது ஃபஸ்ட்டு அடி பிடிச்சது.
கால்லாம் ஒட்டிக்கிட்டு அடி பிடிச்சதுல.
தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற்றணும்.
இதெல்லாம் லைட்டாக அப்படியே மேலே கொத்தமல்லி இலை துணையா வசமா இருக்கானே.
முச்சல கரெக்டான சட்டி அளவுக்கு இருக்கியா? சட்டி ஃபுல்லாக தானேக்கா அதுவும் இருந்துச்சு. அதே மாதிரி அதே அளவு தான் இருக்குது சட்டி அளவு.
நண்பர்களே பாருங்க, இது
சாப்பாடு சட்டி வைக்க போகிறோம். இது நம்ம குழம்பு வைக்கும் போது கூட இல்லை, சாப்பாடு ஃபுல்லாக ஏன் பொறுப்பு தான். இப்போ நான் தான் பொங்க போகிறேன்.
சாப்பாடுக்கு தண்ணி ஊற்ற வைக்கிறோம்.
தண்ணி ஊற்றுனோடனே அரிசி வச்சிட வேண்டியது, அரிசி போட்ட வேண்டியதான். அரிசி கிளம்பி
முச்சம் நீங்கள் தான் பிடிச்சி ஊற்றணும். உங்கள் பொறுப்புன்னு இருக்கே. டக்குன்னு பிடிங்க, டக்குன்னு மாற்றுங்க, மாற்றிருங்க, ஆள் மாற்றிருங்க.
இல்ல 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 நம்ம
சொல்லுங்க, தண்ணி கொதிக்கணும்.
தண்ணி ஆமா, இப்போ இப்போ தண்ணி ஊற்ற தண்ணி கொதிக்கணும்.
போட்டு நல்லா கிண்டி வறுத்துட்டு தண்ணியை ஊற்றி
நம்ம சுறா படத்துல சொர
உங்களுக்கு சாப்பாடு பொங்க தெரியலன்னா இதை யூடியூப்பை பார்த்து பொங்குங்க. ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றணும், அதை கொதிக்கணும், அதை அரிசி போடணும். அது போடக்கூடாது, சத்தம் காட்டாம.
உப்பு போடணும் கொஞ்சம்.
ஆமாம், உப்பு போட்டால் டேஸ்ட் வரும்.
வந்துட்டா.
ம் டேஸ்ட்டாக இருக்கு. ஆமாம், வயிற்று நல்லா இல்லை.
வீட்டில் சாப்பிட்ற மாதிரி வைக்கணும். இருக்குன்னா உள்ளே வந்து இது இருக்குது, சக்கரை இருக்குது, வெளியே வந்து மாவு இருக்குது. அதை வறுத்து ஒரு மாதிரி செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்கு.
அதான் தாங்க, அதை திம்போம்.
இப்போ நம்ம வந்து அரிசி போட போறோம். தண்ணி சூடாக்கி வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
சைடா போடு.
நேற்று வந்தான். அது படுத்தானே அவன் நாட்டுல இருக்கல, அது புழுகுழுக்கும்.
வெட்டக்கூடாதுங்க.
அவன் வந்து சொல்லிட்டு வெட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
சொல்லல.
அரிசி போட்டாச்சு. அரிசி வெந்தோம்னா சாப்பிட வேண்டியது. அரிசி வெந்தோம்னா சோறாயிரும்.
மூடி போடு, மூடி மூடு.
சாப்பிடு எப்படி இருக்கு?
இன்னைக்கு நம்ம நண்டு குழம்பு செஞ்சு நண்டு சாப்பிட்றோம். அருமையா சூப்பரா இருக்கு நண்டு. இன்னைக்கு ஒரு பிடி.
அகர் குளம் குட்டன்னு வந்துட்டு
இந்த பாருங்க, இது எடுங்க.
கடிக்கிறது எடுங்கயா.
ஆ, நீ சாப்பிடு. நீ கடிக்கிறது எடு. கடி, நொறுக்கு நொறுக்கு.
அப்படி முழுசதிக்கு ஒரு சுப்பு முழுசு அப்படி சும்மா
நான் கடிக்கிறேன்.
சாப்பிடு சாப்பிடு. வாயில வாயில வை.
இப்படி கடிச்சா முடியுமா?
பல்லடியா.
இல்லை, இங்க நண்டு நண்டு ச- சரியான டேஸ்டா இருக்கு.
ஆ, சரி.
கடிக்க முடியல.
சரியான டேஸ்ட்.
சரி, ஒரு நிமிஷம் இரு. ஆ, ரெக்கார்டு போட
இங்க வர்றாங்க இனி அங்க.
நம்ம போட்டோ எடுத்துல இருக்கும். நான் சொல்றேன், அதை கரெக்டாக சொல்லுங்க.
நீ பேசு, சொல்லு.
டேஸ்ட்
அருமையை சொல்லு.
சூப்பனும் காலா நொடி
அவ்வளோ. நொறுக்கிட்டு.
இது பாருங்க, இப்படி எடுங்க, இப்படி எடுங்க.
ஆ, தோலை துப்பிடு. சவிச்சுட்டு
நண்டு காலு.
சரியான டேஸ்ட். இதே மாதிரி குழம்பு நீங்க சாப்பிட்டுருக்கவே மாட்டியா. கல்யாண வீட்டில் கூட இப்படி சாப்பிட முடியாது, அப்படி இருக்கு. கலரே பாருங்க எப்படி இருக்கு. ஏங்க சரியான டேஸ்ட். மாலி.
அடுத்து நீ எடிட்டர் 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 சொல்லு.
என்ன மாதிரி சொல்லுவோம்?
சொல்லலாம் ஒன்றும் இல்லையா?
வார்த்தை வர மாட்டேங்கிறேன்.
முத்துவாணி, ஆ, ஒரு வாயில வைக்கிற மாதிரி சாப்பிடு.
பணம் சீட்டை யாரும்
ரொம்ப உரைப்பா இருக்கு, ஆனா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும் தான் மனசு. ஆனா நல்லா இருக்கு.
உன்னை நண்டுல அவன் தான் அவன் நீங்களும் தின்றுக்காருமே என்ன வேணும்?
ஆ சரி, ஓகே.
நானே சாப்பிடு.
அவன் ஒரு நண்டு பிடிங்கிரு.
சேர்ல வேணா உட்காரு.
ஓகே, முடிஞ்சு.